ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். என்னோட போராட்டத்திற்கு ஒரு முடிவே இல்லையா பாபா? என்னோட போராட்டம் நிறைந்த இந்த ஒரு வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. நிர்கதியாக நின்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. உங்கள் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையினாலையும் பக்தியினாலையும் மட்டுமே ஒவ்வொரு நாளும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் கேட்கும் வரத்தை நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இது நிச்சயமாக நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் நான் சந்திக்கிற போராட்டங்கள் என்னோட மன வலிமையை உடைக்கும் வகையில் ஒவ்வொரு நிகழ்வுகளும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாத்துலேருந்து என்னை மீட்டு கொண்டுட்டு வாங்க. என்னோடய போராட்டத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. நான் கேட்குற வரத்தை கொடுங்க. என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றுங்க. நான் என்ன பாவம் செய்தேனே தெரில. இல்லை ஒருவேளை நான் தெரியாமல் ஏதாவது பாவம் செய்துட்டேனா? இல்லை தெரிந்தோ தெரியாமலோ போன ஜென்மத்தில் ஏதாவது ஒரு யாருக்கோ ஏதோ ஒரு பாதிப்பை உண்டாக்கிட்டேனா? எதற்காக இவ்வளவு போராட்டத்தை நான் சந்திக்க வேண்டியதாக இருக்குது? நியாயமாக கிடைக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் கூட ஏன் எனக்கு ஒரு போராட்டத்திற்கு அப்புறமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு முறையும்? அதுவும் இப்போ அனுபவித்துட்ருக்க இந்த ஒரு விஷயம் ரொம்ப எளிமையாக முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் மனசு வச்சிங்கன்னா என்னோடய போராட்டத்தை ஒரு வினாடியில், ஒரு நொடியில் நீங்கள் சரி செய்து வைத்தரலாம். ஆனால் ஏன் இன்னும் என்னோடய பிரார்த்தனையை நிறைவேற்றாமல் இருக்கீங்க? இந்த போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க மாட்டீங்களா? நீங்கள் என்னை காப்பாற்றுவீங்கிற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு நாளையும் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஒவ்வொரு சூரிய உதயத்தையும் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கேன். வருகின்ற நாள் எனக்காக விடியும். அடுத்த நாள் என்னோடய வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது நடக்கும்னு தான் ஒவ்வொரு நாள் இரவும் நான் வந்து தூங்கத்துக்கு வந்து போகிறேன். நீங்கள் என்னை காப்பாற்றுவீங்கிற நம்பிக்கை இருக்குது. கூடிய சீக்கிரமே என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றி வைங்க சாயின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். உங்களோட போராட்டம் முடியும் நேரம் வந்து விட்டது. நம்பிக்கை மட்டும் இழக்காம இருங்க. சாயோட நாமத்தை தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. 108 முறை ஒரு நாளைக்கு சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணுங்க. சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாபாவோட துதியை பாடுங்க. சாய் ரொம்ப சந்தோஷப்படுவார். சாய்நாத ஸ்தவனமஞ்சரி 108 நாள் பாராயணம் நம்ம சொல்லியிருந்தோம். நல்லபடியாக போயிட்டுருக்கு நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில். நீங்களும் அதில் கலந்துக்கோங்க.
இல்லை உங்கள்கிட்ட புத்தகம் இருந்தால் நீங்கள் தனிப்பட்ட முறையிலையும் அதை படிங்க. படிக்க முடியாதவங்க கேளுங்க. அப்புறம் குரு சரித்திரம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அற்புதமான கதைகள் போய்கிட்டு இருக்கு. சரி, தொடர்ந்து நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம சாய் குடும்பத்தில் நடந்த ஒரு நல்ல விஷயம், சாய் நம்பி அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணவருக்கு அவரோட வாழ்க்கையில் அவரோட போராட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுத்துருக்காரு, ஒரு விடுதலையை கொடுத்துருக்காரு. அவரோட மனக்குறை, அவரோட போராட்டம், மிகப்பெரிய ஒரு போராட்டம், அவர் அனுபவித்த கஷ்டத்துலேருந்து மீட்டு கொண்டுட்டு வந்திருக்காரு நம்ம சாய் சகோதரரை. அவர் அடைந்த அந்த இறைவனோட அருள், அவருக்கு கிடைக்கப்பட்ட சாயோட ஆசீர்வாதத்தை நீங்களும் கேளுங்க. இதே மாதிரியான ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் கிடைக்கும். சாய் நிச்சயம் கொடுப்பாரு. இப்போ சாய் சகோதரர் நம்ம சாய் குடும்பத்துக்கு சொன்னதை நீங்கள் கேளுங்க. ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். என் பேர் உமாசுதன். நான் பிரான்சிலிருந்து பேசுகிறேன். என் வாழ்வில் பாபா நடத்திய அற்புதங்களை என் தம்பி நாகராஜ் சாய் மோட்டிவேஷன் மூலம் சொல்ல ஆசைப்படுகிறேன். நான் பிரான்சில் 8 வருஷமாக வாழுகிறேன். எனக்கு விசா இல்லை. விசா இல்லாதபடியால் எனக்கு வேலை, ஒழுங்கான வேலையும் ஒழுங்கான சாப்பாடும் இல்லை. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன். அப்போ தான் எங்கள் தம்பி நாகராஜ் சாய் மோட்டிவேஷன் சேனலை நான் பார்த்தேன். அவருடைய சாய் மோட்டிவேஷன் மூலம்தான் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. அவர் சொன்னார், பாபா தருவார், வெயிட் பண்ணுங்கோ என்று சொன்னார். நான் அது வரையும் வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், ஓம் சாய்ராம் 108 தடவை எழுதுங்கோ, பற்றி எழுதுங்கோ, சிறுதவ மஞ்சரியை படியுங்கோன்னு சொன்னார். நான் அவருடைய சொல்லை கேட்டு நான் பொறுமையாக இருந்து இப்போ எனக்கு விசா தந்து விட்டார்கள். எனக்கு பெரிய சந்தோஷம். பாபா எப்பவும் கைவிட மாட்டார். பாபா நம்பினோர் கைவிட மாட்டார். பாபாவை நம்புங்கள். பாபா எப்பவும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். பாபா சீக்கிரம் தரமாட்டார், தந்தா விடமாட்டார். சீக்கிரம் உங்களுக்கு தருவார். பாபாவை நம்புங்கள். எனக்கு பாபா நடத்திய அற்புதம். அவ்வளோ கஷ்டப்பட்டேன். வாழ்வை சாப்பாடு இல்லாமல், வீட்டு ஒழுங்கு இல்லாமல், விசா இல்லாமல், குளிர்காலத்தில் எவனும் வேலை தரவில்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு பாபா கும்பிட்டு எனக்கு இந்த விசா தந்துட்டார். பாபாவுக்கு பெரிய பெரிய குடும்பம். பாபாண்ட அருமையே அருமை. ஓம் சாய்ராம்.
நம்ம சாய்க்கு நன்றி சொன்ன நம்மளோட சாய் சகோதரர் மாதிரி நீங்களும் கூடிய சீக்கிரமே உங்களோட சாய்க்கு, நம்மளோட சாய்க்கு நிச்சயமாக நன்றி சொல்லுவீங்க. அற்புதம் உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்கும். சாய் உங்களோட வேண்டுதலை, உங்களோட போராட்டத்தை ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வருவார். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. தொடர்ந்து சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை படிங்க.
குரு சரித்திரம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. 8 நாட்கள் ஆகிவிட்டது இன்றோடு. அந்த நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டு குரு சரித்திர கதைகளை கேளுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நண்பர்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சாய்பாபாவோட சிலைகள், அப்புறம் ஃபோட்டோ, அப்புறம் கிஃப்ட் பாக்ஸ், பிரார்த்தனை பெட்டகம், பிரார்த்தனை பாக்ஸ், ப்ரேயர் பாக்ஸு, இதெல்லாம் கேட்டவங்க ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, கருங்காலி வேலு, பிரேஸ்லெட்டு, இதெல்லாம் கேட்டவங்களுக்கு கடந்த ஒரு 10 நாட்களாக கொரியர் நான் அனுப்பாமல் இருக்கேன். அந்த 20 ரூபாய் நோட்டும் இது எல்லாமே நம்ம வந்து இந்த வாரத்தில் அனுப்ப ஆரம்பிச்சிடலாம் திரும்பவும். யார் யாரெல்லாம் கேட்டிருந்தீங்களோ, முக்கியமாக கேலண்டர் கூட இருக்குது, அதுவும் கேட்டிருக்கீங்க நிறைய பேர். கேட்டவங்க எல்லாருக்கும் இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் வர ஆரம்பிச்சிடும். இன்னும் 2-3 நாளில் கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன். மெசேஜ் அனுப்புனவங்களுக்கு இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே எல்லாருக்கும் வந்து சேர்ந்துடும். இன்னும் ஒரு 2-3 நாள்லேயே நான் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஒவ்வொருத்தங்களுக்காக கேட்டு என்ன வேணுமோ அதை நான் கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன். நிச்சயமாக யார் யாரெல்லாம் மெசேஜ் அனுப்புகிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் கேட்ட பொருட்கள் நிச்சயமாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேணாம். எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். எந்த ஒரு போராட்டத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. சாய் நிச்சயமாக ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வருவார் உங்களோட போராட்டத்தை. நல்ல ஒரு வாழ்க்கையை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த சந்தோஷத்தை நிச்சயமாக சாய் வரமாக உங்களுக்கு கொடுப்பாரு. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். அடுத்த 2 நிமிடங்கள் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பதிவை நான் பேசுகிறத இதோடு நிப்பாட்டிக்கிறேன். அடுத்த 2 நிமிடங்கள் எல்லாரும் ஒன்றா இணைந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். அதுக்கப்புறமா வீடியோவை முடிச்சுக்கோங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.